வணக்கம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல் என்று வள்ளுவன் வாக்கை மனதில் கொண்டு பொருட்பாலிலிருந்து குறள் அறிவோமே. குறள் 381. படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படை, குடிமக்கள், உணவு, அமைச்சு, நட்பு, அரண் ஆகிய ஆறும் அமையப் பெற்றவன் சிறந்த ஆட்சியாளன்.
குறள் எண் 382. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. அச்சம் இன்மை, கொடை, அறிவு, ஊக்கம் ஆகிய நான்கும் குறையாமல் இருப்பவன் மிகச்சிறந்த ஆட்சியாளன். குறள் எண் 383. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு. காலம் தாழ்த்தாமல் விரைந்து செயல்படுதல், கல்வி, துணிவு ஆகிய மூன்றும் நிலத்தை ஆள்பவருக்கு, ஆட்சியாளருக்கு நீங்காது இருக்க வேண்டும். குறள் எண் 384. அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு. அறம் பிழையாமல் தவறாமல் அறம் அல்லாதவற்றை நீக்கி வீரம் மிக்க ஆற்றல் மிக்க மானமுடையதாக இருப்பது அரசு. குறள் எண் 385. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருள் வரும் வழிகளை திட்டமிடுதல், பெருக்குதல், காத்தல், காத்தவற்றை சரியாக பிரித்து கொடுத்தல் சிறந்த அரசின் பணி. கூட்டல், பெருக்கல், வகுத்தல், கழித்தல் எல்லாம் கணக்கு பாடத்துக்கு மட்டும் அல்ல, நல்ல அரசுக்கும் வேண்டும். குறள் எண் 386. காட்சிக்கு எளியன் கடும் சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். காட்சிக்கு எளியனாகவும் கடும் சொல் சொல்லாதவனாகவும் ஆட்சி செய்யும் ஆட்சியாளனின் நாடு புகழ்மிக்க நாடு. குறள் எண் 387. இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்து இவ் உலகு. இன்சொல் சொல்லி ஈகை பண்பு மிக்க அரசனின் குடிமக்கள் அவன் நினைத்தபடி அமைவர், நல்ல குடிமக்கள் ஆவர். அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்பதும் புறநானூறு காட்டும் நல்வழி தானே. குறள் எண் 388. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். அறம் பிறழாத ஆட்சியாளனை அவன் நாட்டு மக்கள் தான் நேரில் காணும் இறைவன் என போற்றி வாழ்வார்கள். அவனும் ஆகச் சிறந்த குடிகள் நலம் பேணும் தலைவன்.
குறள் எண் 389. செவி கைப்ப சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக்கீழ்த் தங்கும் உலகு. வெறுப்புச் சொற்களையும் பொறுத்து சினவாமல் ஆட்சி செய்யும் பண்புமிக்க ஆட்சியாளன் கீழ் குடிமக்கள் மகிழ்வாக வாழ்வர். குறள் எண் 390. கொடை அளி செங்கோல் குடி ஓம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. ஈகை, இரக்கம், அறம், குடிமக்களின் நலம் பேணுதல் ஆகிய நான்கும் உடைய ஆட்சியாளன் மற்றவர்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டி.